திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக ஜிலேபி போட சொன்னாங்கன்னு சொன்னதை கூட மன்னிச்சிருவேண்டா, ஆனால் அதை சந்திரபாபு நாயுடு பண்ண சொன்னாருன்னு சொன்ன பாரு, அதை மட்டும் மன்னிக்க மாட்டேன்னு விவேக் மயில்சாமியை துரத்துவார் ஒரு படத்தில். கிட்டத்தட்ட அப்படி ஒரு காட்சிகள் வந்து சமீபமாக இந்த சோசியல் மீடியாக்களில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பிரபலமான எக்ஸ் தள பதிவர் நேற்று ஒன்று போட்டிருந்தார். அவர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நானே வந்து ஒரு 50-60 பதிவுகளை இந்த மாதிரி பார்த்தேன். என்னடா விஷயம் அப்படின்னா, விஜய் வந்து தவெகவை கலைக்க போகிறாரு, இன்றைக்கி ராத்திரி 8 மணிக்குள்ளே அந்த தகவல் வந்துடும் அப்படின்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லிட்டா பாடி எடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க ஒரு பக்கம் பில்டப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் என்ன பெரிய ஹைலைட் அப்படின்னா, இந்த கரூரில் பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களை சென்னைக்கு வர வச்சு விஜய் சந்தித்து முடித்த உடனே அடுத்த அறிவிப்பு இதுதான். அதை செய்ய சொன்னது யாருன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்க. உள்ளபடியே இப்படியெல்லாம் உட்காந்து கற்பனை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கற்பனா சக்தி இருக்குது அப்படின்னா உட்காந்து கதை எழுத போகலாம். ஏன்னா அதுதான் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். இப்படி உட்காந்து சோசியல் மீடியாவில் எழுதி அதை உண்மையாக்க முயற்சி பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, அதை விட பெரிய காமெடி உலகத்தில் வேறு ஒன்றுமே கிடையாது. அவர் வந்துட்டார், இது என்னுடைய கடைசி சினிமான்னு ஜனநாயகனை அறிவிச்சிட்டு இந்த பக்கம் வந்துட்டார். வந்து இங்கே பல திமிங்கலங்களையும் முதலைகளையும் தினந்தோறும் சந்திச்சிட்டு இருக்காரு. பெரிய அதிர்ச்சியில் இருக்கார். அதிலெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு ஆள் கட்சி ஆரம்பிச்சுட்டு சிஎம் சார் மிரட்டி பார்க்குறீங்களான்னு கேட்டுட்டு கட்சியை கலைச்சிட முடியுமா? கலைச்சிட்டு போனாருன்னா அவரை சும்மா விடுவாங்களா? இங்கே கட்சிங்கிறது பலம், அவருடைய ரசிகர்கள்ங்கிறவங்க தான் அவருக்கு அரண். ஸோ அப்போ திடீர்னு எல்லாத்தையும் கலைச்சிட்டு அவர் மறுபடியும் சினிமாவில் நடிக்க வந்தால் அந்த சினிமாவை முதல்ல எடுக்க விடுவாங்களா? எடுத்தாலும் அதை ரிலீஸ் பண்ண விடுவாங்களா? அப்புறம் அவரை நிம்மதியாக இருக்க விட்டுருவாங்களா? தெரிந்தோ தெரியாமலோ புலி வாலை பிடிச்சிட்டாரு, அது பின்னாடியே ஓடணும், அல்லது வாலை பிடிச்சி இழுத்து இவர் புளியை இழுத்துட்டு ஓடணும். இது ரெண்டு தான் இப்போ நடக்கணுமே தவிர அவர் கட்சியை கலைச்சிட்டு ஓடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து என்ன மாதிரி மனநிலைன்னு புரியல. ஆக்சுவலாக உங்களுடைய எண்ணமும் ஆசையும் அதுவாக இருக்கலாம், ஆனால் அதை உண்மைங்கிற மாதிரி இந்த மக்கள் மத்தியில் நீங்கள் உருவாக்குற அந்த பிம்பம் இருக்குல்ல, அது ஒருபோதும் செல்லாது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மக்கள் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் மீது நிறைய தவறுகள் இருக்குது, நான் அடிக்கடி அதை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். நான் முழுக்க முழுக்க விஜய்க்கு உட்காந்து இங்கே வாசிக்கல. ஆனால் ஒரு புது ஆள் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஏதோ ஒரு லட்சியத்தோடு இங்கே வர்றாரு. கட்டமைப்புகள் சரியில்லை, தளபதிகள் சரியில்லை, ஒரு மிகப்பெரிய துர்சம்பவம் நடந்துருச்சு, அது வாழ்நாளில் நடக்கவே கூடாது, அது நடந்துருச்சு. இப்போ இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு தெரியாமல் திணறிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை. ஒரு பக்கம் டெல்லி அழுத்தம் கொடுக்குது, இன்னொரு பக்கம் தமிழகம் அழுத்தம் கொடுக்குது. இதெல்லாம் தாண்டி இந்த மூச்சு முட்டல்லேருந்து எப்படா வெளியில் வந்து ஒரு நிம்மதியான சுவாச காற்றை நம்ம சுவாசிக்க முடியுங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அதற்கான அந்த தடுமாற்றம் தான் இப்போ அவங்கள்ட்ட தெரியுது. அதில் ஒன்றும் மாற்றி பேசுவதற்கு எதுவுமே கிடையாது. அப்போது அதுக்குள்ளே வந்து ஒருத்தர் தூங்குனாருன்னா டெட் பாடின்னு முடிவு பண்ணுவீங்களா நீங்கள்? இந்த ஒரு மாத இடைவெளிங்கிறது ஒரு அரசியல் கட்சிக்கு ஆகவே ஆகாது. எப்போவுமே வந்து தூங்கும்போது காலாட்டிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் காலாட்டுறதை நிறுத்துனீங்கன்னா மலர் வளையம் வச்சுருவாங்க. அதுவும் அரசியலில் அது உடனே நடக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் நீங்கள் ஒரு மாதம் அந்தர்தியானம் ஆயிட்டீங்க. விஜய் மட்டும் இல்லை, அவருக்கு சார்ந்த கீழே இருக்கிற எல்லா தளபதிகளுமே தப்பிச்சு எங்கெங்கேயோ ஓடி போயிட்டீங்க. என்ன நடந்ததுன்னே தெரியல. அப்போ இந்த சூழ்நிலையில் இப்படி கட்சியை கலைச்சிருவார், இதுதான் அவருடைய கடைசி சந்திப்பு, இதுக்கப்புறம் நீங்கள் அவரை சினிமாவில் தான் பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே பிம்பங்களை அடித்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் நியாயமாக அவர் என்ன செஞ்சுருக்கணும்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதையும் நான் சோசியல் மீடியாவில் பார்க்குறேன். சார் விஜய் சார் இப்படி இருக்காதீங்க, ஒரு மாற்று சக்தியாக நீங்கள் வருவீங்கன்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் நீங்கள் இப்படி முடங்கி கிடக்கிறது நல்லதில்லை, தமிழகத்திற்கு ஒரு புதிய மாற்றம் வேணும்னு அவங்களாம் நினைக்கிறாங்க. அது என்ன காரணத்தினால நினைக்கிறாங்க, அல்லது தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பா அப்படின்லாம் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு புதிய சக்தி இங்கே வரும்பொழுது அந்த சக்திக்கு பின்னால் ஏராளமான மக்கள் திரண்டு நிற்கும்போது அவர் ஒரே அடியாக ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற உள்ளங்களும் இங்கே இருக்குது. ஆனால் இதையே வந்து ஒரு பெரிய சந்தர்ப்பமாக வச்சுக்கிட்டு அவர் அடியன்னு அடித்து காலி பண்ணணும்னு நினைக்கிற இன்னொரு கும்பலும் இங்கே இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் அவர் சர்வை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கிடையில் விஜய் சொன்னார், விஜய் கட்சி சொன்னது, விஜய் கட்சி தொடர்பாக கசிந்த தகவல் அப்படின்னு இங்கே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேயே இவங்க நினச்சதெல்லாம் ஒத்து விட்டுருக்காங்க. அது எந்த அளவுக்கு சரி, சாத்தியம், உண்மை, நடக்குமா நடக்காதா, இந்த எண்ணமெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அன்னைக்கு செய்தியை நிரப்பணுங்கிறதுக்காக ஏதோ ஒன்று அடிச்சிட்டு இருக்காங்க. பட் கடைசியாக வந்த செய்தியில் நிறையா உண்மை இருக்குது. அதை மட்டும் நாம் இப்போ விவாதிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த கரூரில் இறந்த 41 பேருடைய குடும்பத்திற்கு விஜய் நேரில் போய் ஆறுதல் சொல்லணும்னு நினச்சாரு. சொல்ல முடியாத சூழ்நிலை இருப்பதா அவர் கருதுறார். எப்படி அப்படின்னா, இப்போ வந்து இவர் இங்கேருந்து கிளம்பி அவங்கள போய் தனித்தனியாக சந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த 41 குடும்பங்களுக்கும் அவர் ட்ராவல் பண்ணணும்னா மறுபடியும் ஒரு கூட்டம் கூடும், மறுபடியும் இந்த 41 வீட்டுக்காரர்கள் நிம்மதியாக இருக்கவும் முடியாது. ஒவ்வொரு வீட்டை சுற்றியும் ஒரு 2000 பேர் தொங்கிட்டு இருப்பான். அது ரொம்ப கஷ்டம். அப்போ ஏதாவது ஒரு மண்டபத்தில் வர வச்சிடலான்னு பார்த்தா யாருமே மண்டபம் கொடுக்கறதுக்கு தயாராக இல்லை. சரி ஓகே, ஏதோ ஒரு மண்டபம் கிடச்சிருச்சு அங்கே வர வச்சிடலாம் அப்படின்னா, இல்லைங்க கரூர்லேயே உங்களுக்கு அனுமதி கிடையாது, நீங்கள் நாமக்கல்லில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க இருக்கிற ஏரியாவை விட்டுட்டு பக்கத்து ஊரில் போய் எப்படி அந்த நிகழ்வை நடத்துறதுன்னா ஒரு முதல்ல யோசிச்சார் போல் இருக்கு. அதுலேயும் கொஞ்சம் இவங்களுக்கு யோசனை. இதற்கிடையில் நான் வந்து கரூர் போனோம்னா எனக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுக்கணும், ஐ மீன் எனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வேணும், அந்த பாதுகாப்பு இப்படியெல்லாம் இருக்கணும்னு இவர் ஒரு லிஸ்ட்டு போட அது ஒரு மாபெரும் விமர்சனமாக இங்கே மாறிச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக கேள்விப்படுகிற தகவல் என்னென்னா, அதுவும் வந்து அதிகாரப்பூர்வமாக தவெக அறிவிக்கல, அவர் தொடர்பான விஜய் தொடர்பான யாரோ ட்விட்டரில் போட்டு வரலை, இவங்களா சொல்கிறது தான். அது எப்படி இந்த தகவல் கசியுது அப்படின்னா, இந்த 41 பேர் குடும்பங்களையும் TVK நிர்வாகிகள் போய் மீட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, சார் வந்து இங்கே வர்றதுல நிறையா நடைமுறை சிக்கல் இருக்குது, நீங்கள் வந்து சென்னைக்கு வந்துருங்க, அங்கே வந்து சார் உங்களெல்லாம் சந்தித்து ஆறுதல் சொல்லுவார் அப்படிங்கிறது தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தரப்பிலிருந்து கசிந்த தகவல். இது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. ஆனால் அதிகாரப்பூர்வமான தகவல் மாதிரியே சோசியல் மீடியாவில் உலவிட்டு இருக்குது. அதில் சாத்தியங்கள் நிறைய இருக்குது. என்னென்னா, இப்போது ஏற்கனவே தமிழக காவல்துறை அனுமதி கொடுத்தா தான் இவர் அங்கே போகணுங்கிற சூழ்நிலை இருந்துச்சு. இவர் அனுமதி கேட்டார். அதில் நிறைய இவர் ஒன்று கேட்க அவங்க ஒன்று பேச இது இப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு நடுவில் தீபாவளி வந்துச்சு. இல்லை தீபாவளி டைமத்தில் முடியாதுங்க, நீங்கள் தீபாவளி முடிஞ்ச பிறகு வச்சுக்கிங்கன்னாங்க. ரைட்டு, ஓகே, தீபாவளி முடிஞ்ச பிறகு பார்க்கலாம் அப்படின்னா வழக்கு சிபிஐ கைக்கு போயிடுச்சு. இப்போ சிபிஐகிட்ட போய் நீங்கள் அனுமதி வாங்கிட்டு வாங்கன்ட்டாங்க. இப்போ ஒரு புறம் தமிழக காவல்துறை, இன்னொரு புறம் சிபிஐ அப்படிங்கும் பொழுது இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும்? இந்த துக்கத்தை 30 நாட்களுக்குள் விசாரிக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு நடைமுறை இருக்குதான். இந்த சாங்கியம் சடங்குகளெல்லாம் விஜய் பின்பற்றுறாரான்னு நமக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று சொல்லணும்ல. இப்போ ஆதவ் அர்ஜுனா சொன்னார்ல, 16 நாள் துக்கம் முடிகிற வரைக்கும் நாங்கள் பேசக்கூடாதுன்னு அமைதியாக இருந்தோம் அப்படின்னு. அந்த மாதிரி ஏதாவது அடிச்சு விட்றாங்களான்னு தெரியல. 30 நாளுக்குள் விஜய் சார் துக்கம் கேட்கணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அங்கிருப்பவர்களை நாங்கள் சென்னைக்கு வர வைக்க போகிறோம், மாமல்லபுரத்தில் ஒரு பெரிய இடத்த நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு இவங்க தரப்பிலிருந்து கசியப்படுவதாக ஒரு செய்தி சொல்கிறாங்க. இது வந்து நேரில் போய் சொல்கிற ஆறுதலுக்கும் வர வைத்து சொல்கிற ஆறுதலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது சரியா முறையா தவறு இல்லையான்னு பல பேர் கேள்விகளை எழுப்புகிறாங்க. இருந்தாலும் இதில் கேள்வி எழுப்ப வேண்டியவர்கள் யாருன்னா அந்த 41 குடும்பம் தான். இப்போ அவங்க தான் வந்து அது எப்படியா என்ன நீ சென்னைக்கு கூப்பிடுவ, உனக்கு இஷ்டம் இருந்தால் இங்கே வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லி, இல்லைன்னா சும்மா நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு அந்த 41 குடும்பங்களும் சொல்லணுமா வேண்டாமா? அப்போ சொல்லாத பட்சத்தில் நாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்கணும்? அதுதான் இப்போ நான் வைக்கிற கேள்வி. இப்போ 41 குடும்பத்தில் உள்ளவங்க நாங்கள் வர்றோன்ட்டாங்க. இப்போ நான் கேள்விப்படுவது அதுதான். இப்போ அவங்க எல்லாருமே வந்து ரைட்டுங்க, விஜய் சாரால் வர முடியாது, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், நாங்களே வர்றோம் அப்படின்னு அவங்க சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. அப்போ 27ஆம் தேதி கம்மிங் 27th வந்து அவங்க எல்லாமே சென்னைக்கு வராங்கங்கிற அளவுக்கு தற்போதைய நிகழ்ச்சி நிரல் இருக்குது. இது எல்லாமே அதிகாரப்பூர்வமற்றவை தான். இதை வந்து TVK உறுதிப்படுத்தணும், அவங்க செய்தி தொடர்பாளர்கள் சொல்லணும். என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. பட் இதுவரைக்கும் கேள்விப்படுகிற தகவலை வைத்து பார்த்தா இந்த 41 குடும்பங்களும் விஜயை சந்திப்பதற்கு தயாராகிட்டாங்க. அப்போ சுற்றி இருக்கிற இந்த கூட்டம் ஏன் தொடர்ந்து இது தவறு, இது அப்படி இப்படின்னு எதற்கு இவ்வளவு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு புரியல. ஆனால் இப்போவும் நான் சொல்கிறேன், நேரில் சென்று ஆறுதல் சொல்வதுங்கிறது எப்போவுமே தகுதியானது, முறையானது, மரியாதைக்குரியது. ஆனால் அதை விட்டுட்டு சென்னைக்கு வர வைப்பதுங்கிறது சற்று தரமற்ற செயல்தான். ஆனாலும் சம்பந்தப்பட்டவர்கள் அமைதியாக இருக்கும்போது நமக்கு என்ன கேடு, வாயை மூடிட்டு இருங்க.